சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுடைய தலைமையில் வரலாற்று சிறப்பு வாய்ந்த இந்த போராட்டம் தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு எல்லா கட்சிகளுக்கும் அமைப்புகளுக்கும் வழிகாட்டக்கூடிய வகையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. யார் பாதிக்கப்பட்டாலும், யார் மீது ஒடுக்குமுறை நிகழ்ந்தாலும், யார் அடக்குமுறையை சந்தித்தாலும் அவர்களுக்காக போராடுகிற வாதாடுகிற முதல் இயக்கம், முதல் குரல் நம்முடைய எழுச்சி தமிழரின் குரல் என்பது இன்றைக்கு மீண்டும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. திருத்த சட்டம் ஏன் கொடூரமானது, கொடுமையானது, அது ஒரு அடக்குமுறையின் வடிவம் என்பதை நாட்டு மக்களுக்கு புரிய வைப்பதற்காக தமிழ் எழுச்சி தமிழர் அவர்கள் இன்றைக்கு இதை வீதிக்கு எடுத்திருக்கிறார். அவர் நாட்டு மக்களிடம் ஒரு கருத்துருவாக்கத்தை ஏற்படுத்தினார். என்ன சொல்கிறார்கள் என்றால், ராணுவத்துக்கு அடுத்து, ரயில்வேக்கு அடுத்து இந்த வக்பு வாரியத்திற்கு தான் இத்தனை ஆயிரம் சொத்து இருக்கிறது, இவ்வளவு லட்சம் சொத்து இருக்கிறது, இது நியாயமா என்று ஒரு கருத்து வைக்கிறார். ராணுவத்துக்கு அடுத்து, ரயில்வேக்கு அடுத்து உண்மையிலேயே வக்புக்கு தான் சொத்து இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை, அது பொய், அப்பட்டான பொய். நாடாளுமன்றத்தில் கபில் சிபல் அவர்கள் நான்கு மாநிலங்களில் இருக்கக்கூடிய கோயில் சொத்துக்களை மட்டும் பட்டியல் போட்டு சொல்றாரு. இது எட்டு லட்சம் நீங்களா, அது இதை விட அதிகமா போகுது, நான்கே நான்கு மாநிலங்கள்ல உள்ளது மட்டும். அப்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய திருக்கோயிலுக்கான சொத்துக்களை பட்டியல் போட்டால், இப்போது வக்ஃபு சொத்துக்கள் எப்படி பட்டியல் போடப்பட்டு ஒரு பட்டியலின் கீழ் ஒரு பிகராக ஒரு நம்பராக சொல்லப்படுகிறதோ, இவ்வளவு இருக்கு அப்படின்னு, இதுபோல அதையும் கணக்கிட்டால் அது எங்கேயோ போயிடும். அதுபோல தேவாலயங்களுக்கு இருப்பதை கணக்கிட்டால் அதுவும் போகும். ஒவ்வொரு சமயங்களுக்கும் இருக்கக்கூடிய சொத்துக்களை கணக்கிட்டு ஒரு சொல்றது உறுப்பினர்கள் உறுப்பினர்கள் இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்களிடம் இன்றைக்கு தமிழ்நாடு ஒரு மெம்பர், ஒரு உறுப்பினர். இந்த தமிழ்நாடு வக்ஃபு வாரியத்திற்கு ஒரு குடி மண்ணு சொந்தமான்னு கேட்டா கிடையாது. அப்ப அது யாருக்கு சொந்தம்? வக்ஃபு நிலங்கள் எல்லாம் அந்தந்த வக்ஃபுகளுக்கு சொந்தம். இந்த இடத்துல நம்ம நின்று பேசிக்கிட்டு இருக்கிறோம், திருவல்லிக்கேணி பகுதியில, ராயப்பேட்டை பகுதியில, சேப்பாக்கம் பகுதியில. இந்த பகுதியில் ஒரு வக்ஃபு நிலம் இருந்தால் அது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த நிர்வாகத்திற்கு, அந்த பள்ளிவாசலுக்கு தான் அது சொந்தம். வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தம் கிடையாது. இந்தியா முழுவதும், தமிழ்நாடு முழுவதும் அப்படி லட்சக்கணக்கான கண்காணிப்பாளர் தான் வக்ஃபு வாரியம். ஒழுங்கா நடக்குதா என்பது கண்காணிப்பு மட்டுமே. அதுவும் முஸ்லிம் முன்னேற்ற கழகம் போல, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் போல, இங்க இருக்கக்கூடிய முஸ்லிம் அமைப்புகளை போல ஒரு அமைப்பு அல்ல வக்ஃபு வாரியம். அது இந்து அறநிலையத்துறையை போல அரசாங்கத்தினுடைய ஒரு பாடி, அரசாங்கத்தினுடைய ஒரு அமைப்பு. வக்ஃபு வாரிய உறுப்பினர் நாங்க இருக்கோம்னா எங்களை நியமிச்சது யாருன்னா தலைவர் பரிந்துரை செய்தார். ஆனால் நியமித்தது யாரு? மாண்புமிகு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை செயலாளர், அரசு செயலாளர் தான் எங்களுக்கு சர்டிபிகேட் கொடுப்பார், நீங்க தான் வக்ஃபு வாரிய உறுப்பினர் அப்படின்னு. அப்ப பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை, சிறுபான்மை நலத்துறை என்று தமிழ்நாடு அரசு ஒரு துறையை நடத்துகிறது அல்லவா, இந்த அறநிலைத்துறை மாதிரி. அது மாதிரி ஒரு துறை, அந்த துறையின் கீழ் முழுக்க முழுக்க அரசின் கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய ஒரு வாரியம் தான் வக்ஃபு வாரியம். அது தன்னிச்சையா எந்த முடிவும் எடுக்காது. அரசு எந்த முடிவும் எடுக்க முடியாது. ஒவ்வொரு முடிவிலும் அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது. அரசு தான் தலையிடும். அரசு கொடுத்த கட்டிடத்தில் தான் வக்ஃபு வாரியம். அரசு தான் நிதி கட்டி அந்த நிதியை வைத்து தான் வக்ஃபு வாரியம் நிர்வாகம் செய்கிறது. எனவே இந்துக்கள் சொத்து காப்பாற்றுறதுக்கு, பராமரிக்கிறதுக்கு, நாம செய்யறதுக்கு இந்த வருது. இப்படி போய் முஸ்லீம் சொத்தை பண்ணுவியா, இப்படி போய் கிறிஸ்தவ சொத்தை பண்ணுவியா கேட்கறாங்களா? அதுவே பொய். முஸ்லிம் சொத்துக்களையும் அரசு தான் நிர்வகிக்கிறது. முஸ்லிம் பள்ளிவாசல்கள் என்றால் வக்ஃபு வாரியம் போய் நேரடி நிர்வாகம். அந்த ஒரு அமைப்பை முழுக்க ஏதோ ஒரு சட்டவிரோத அமைப்பு, அவங்க நினைச்சா ஊரை யாரு சொத்து எடுத்து வக்ஃபுன்னு சொல்லிட்டா போல தீர்ப்பை உறுதிப்படுத்துகிறார்கள். காட்ட முடியும், இந்தியா முழுவதும் காட்ட முடியும். தீர்ப்பை சொல்லிட்டா காரணமும் காட்ட முடியும். அப்ப உட்பட்ட உட்பட்ட ஒரு அமைப்பு, அதனால அது வந்து ஏதோ தனி பெரிய சுப்ரீம் கோர்ட் மீறின ஒரு போலவும், அவங்க சொன்னா சொல்லியது போலவும், அதை மீற முடியாது போலவும் ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறார்கள். ஒரு இடத்தை வந்து இதுதான் வக்ஃபு இடம் சொல்லிட்டா அது செய்ய முடியாது. அப்படி சொல்ல முடியுமா? யாராவது எந்த காலத்திலாவது எழுதி வைத்திருப்பார்கள். அந்த எழுதி வைத்த சொத்து அல்லது இனாமாக கொடுத்த சொத்து அல்லது வாய்மொழியாக கொடுத்து விட்டு போயிருப்பார். இன்னைக்கு மாதிரி டாக்குமெண்டேஷன் அப்ப கிடையாது, டிஜிட்டல் கிடையாது. வாய்மொழியாக சொத்தை நான் இந்த பள்ளிவாசலுக்கு கொடுக்கிறேன், இந்த சொத்தை இந்த கோயிலுக்கு கொடுக்கிறேன், இந்த சொத்தை என்னுடைய சொத்தை இந்த தேவாலயத்துக்கு கொடுக்கிறேன். அந்த காலத்தில் வாய்மொழியாக சொல்லியிருப்பார்கள். அப்படி வாய்மொழியாக சொல்லப்பட்டது பள்ளிவாசலுக்கு மட்டுமல்ல, திருக்கோயிலுக்கு உண்டு, தேவாலயங்களுக்கு உண்டு. அந்தந்த சமய மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். சொல்லாங்க, அனுபவிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு போய் எடுக்க முடியுமா? சொத்தை எடுக்க முடியுமா? எடுக்க முடியாது. அதுதான் வக்ஃப் பை யூசர். இன்றைக்கு அதை திருத்துகிறார்கள். வக்ஃப் பை யூசர் என்று சொல்லி பயன்பாட்டில் இருக்கக்கூடிய வக்ஃப் எல்லாம் இனி வக்ஃப் கிடையாது, அதை எடுத்துக் கொள்வோம் கொண்டு வராங்க. எவ்வளவு பெரிய அநியாயம், எவ்வளவு பெரிய அநீதி. அப்போ வாய்மொழியாக கொடுக்கப்பட்ட சொத்துக்கள் என்பது இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்ல, எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இனாமாக கொடுக்கப்பட்ட சொத்து என்பது முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, எல்லா மக்களுக்கும் அப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது. திருக்கோயிலுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, தேவாலயங்களுக்கு கொடுக்கப்பட்டது. இனாமா கொடுத்தது இல்லையா? அப்ப அதெல்லாம் இனாமா கொடுத்தது, அதனால போய் எடுத்துட முடியுமா? அது போலத்தான் ஒவ்வொரு சமயங்களுக்கும் எப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அப்படி இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா எதுவும் எடுக்கப்படவில்லை. அரசு புறம்போக்கு இடத்துல எல்லா வழிபாட்டு தலங்களும் இயங்குது, மயானம் இருக்குது, இடுகாடு இருக்கிறது, கபரிஸ்தான் என்கிற முஸ்லிம் அடக்கத்தலம் இருக்கிறது, கல்லறை இருக்கிறது, கிறிஸ்தவ துறை, நிறைய இடத்துல நம்ம பார்க்கிறோம். அதுக்கு யாரும் உரிமை கோர மாட்டாங்க. அது அரசு பயன்பாட்டுல இருக்காம கிடக்கும் புறம்போக்கா. அந்த இடத்துல பல நூறு ஆண்டுகளாக பயன்பாட்டில் இருக்கும். உடனே போய் இது உங்களுக்கு சொந்தமானதுல அரசு புறம்போக்கு அப்படின்னு சொல்லி எடுத்தது அரசு இல்ல. என்ன செய்து பயன்பாட்டில் நீண்ட காலமாக இருக்கிறார்கள் என்று சொல்லி பட்டா வழங்குகிறது, அதற்கு உரிய ஆவணங்களை கொடுக்கிறது. இதுதானே பார்க்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் போராடி ஒரு லட்சம் பட்டாக்கள் கொடுக்கப்படும் என்று மாண்பு முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார் ஏழை எளிய மக்களுக்கு. எப்படி யாருக்கு அப்ப பயன்பாட்டில் இருக்கிறார்கள் அவர்களுக்கு அந்த வாழிடத்தை உறுதி செய்வதுதான். இது போலத்தான் பயன்பாட்டில் நீண்ட காலமாக உறுதி செய்து அரசு கொடுக்கிறது. இதுல என்ன பண்ண, அதில் போய் வைக்கிறாங்க. அதுல எங்க கை வைக்கிறாங்க? வக்ஃபு சொத்துல மட்டும் கை வைக்கிறாங்க. அப்ப ஏன் வக்ஃபு சட்டத்தை திருத்தத்தை இதற்கு தான் இருக்கிறோம். அதுவே நீதம் இல்லை. அல்லது மற்றவங்களுக்கு ஒரு நாலு பேருக்கு செஞ்சுட்டு உங்களுக்கு செய்யறோம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்கள்ட்ட வாதம் இல்லை. முழுக்க முழுக்க அநியாயமா செய்கிறாங்க. அது ரொம்ப ஒரு அப்பட்டமான போராட்டம்னா, இதுவரை இந்தியாவில் எந்த வக்ஃபு வாரியத்திலையும் இருக்கக்கூடிய சட்டத்தின்படி ஒரு பெண் கூட உறுப்பினராக முடியாதுன்னு சொல்றாங்க. அதனால நாங்க சட்டத்தை திருத்தி கட்டாயம் ரெண்டு முஸ்லீம் பெண்கள் வந்து இதுல உறுப்பினராக முடியும் ஒரு நிலையை உருவாக்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளவு அப்பட்டமான பொய். இப்ப நாங்கள் பங்கேற்றிருக்கிற தமிழ்நாடு இந்த வக்ஃபு வாரியத்தில் கூட இரண்டு பெண் உறுப்பினர்கள் இப்போது இருக்கிறார்கள். இப்போது இருக்கிறார்கள். சென்னை மாமன்ற உறுப்பினர் பாத்திமா முஸ்தபா அவர் ஒரு உறுப்பினர், வக்ஃபு வாரிய உறுப்பினர், அவர் பெண் தான். அதுபோல ஐஏஎஸ் அதிகாரி, சிறுபான்மை நலத்துறையை சார்ந்த ஐஏஎஸ் அதிகாரி ஆஷா மரியம் அவர் ஒரு உறுப்பினர். ரெண்டு பெண் உறுப்பினர் இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா தமிழ்நாடு ஒரு முற்போக்கு மாநிலம். எல்லா மாநிலத்துக்கும் வழிகாட்டக்கூடிய வகையில தமிழ்நாட்டுல வக்ஃபுக்கு அமைச்சர் முஸ்லீம் பெண் இருக்கிறார்.
தமிழ்நாடு வக்ஃபு வாரியத்தினுடைய தலைவராகவே முஸ்லிம் பெண் இருந்திருக்கிறார். தமிழ்நாடு வக்ஃபு வாரியத்தினுடைய முதன்மை செயல் அலுவலர் என்கிற சிஇஓ பொறுப்பில் முஸ்லிம் பெண் இருந்திருக்கிறார். அப்ப பெண்களை தலைவராக, அமைச்சராக, சிஇஓவாக, இன்னைக்கு உறுப்பினர்களாக வைத்து அழகு பார்க்கிற ஒரு நிலை இருக்கிறது வக்ஃபு வாரியத்துல. சட்டம் அனுமதிக்காம அதை செய்ய முடியுமா? சட்டத்துல தடை இருந்தா பெண்கள் வந்து இதுல பங்கேற்க முடியுமா? அப்ப சட்டத்துல தலையிடல, சட்டம் அனுமதிச்சிருக்குது. இருக்கிறாங்க, மெம்பரா இருக்கிறாங்க. இருக்கும் போதே இந்தியாவில எங்கேயுமே இல்லை என்று ஒரு பொய்யை புழுகி அதனால நாங்க திருத்தம் கொண்டு வருவோம்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய அப்பட்டமான மீறல், எப்படி தலையீடு! அப்படி முழுக்க முழுக்க வரிக்கு வரி சட்டத்தை எழுச்சி தமிழர் நாடாளுமன்றத்தில் முழங்கினார். ஏன் இப்படி ஒரு அநியாயத்தை செய்கிறீர்கள்? என்ன லாஜிக்ல செய்றீங்க? எந்த சமய பண்பாட்டில் போய் தலையிட்டீங்க? ரொம்ப ஒரு முக்கியமா இப்ப ரெண்டு கட்டாயமா ரெண்டு எம்பி இடம் வரணும் இருக்குல்ல, ரெண்டு எம்எல்ஏ இடம் வரணும் இருக்குல்ல. இப்ப என்ன இருக்குன்னா கட்டாயம் முஸ்லீம் எம்எல்ஏக்கள் இடம் வரணும்னு இருக்கு, முஸ்லீம் எம்பிக்கு இடம் வரணும்னு இருக்கு உறுப்பினர். அந்த முஸ்லீமை தூக்கிறாங்க இந்த சட்டத்திற்கு. இப்ப என்ன ஆயிடும்? எம்எல்ஏ வரலாம் ரெண்டு உறுப்பினர், எம்பி வரலாம் உறுப்பினர். எம்எல்ஏ எம்பின்னா யாரு? யார் வேணாலும் வரலாம். இப்ப பிஜேபி முஸ்லீம் எம்எல்ஏ கிடையாது, முஸ்லீம் எம்பி கிடையாது. அதாவது அவங்க கருத்தை ஏத்துக்கிட்டு அவங்க கொள்கையை ஏத்துக்கிட்டு அவங்க கட்சியில சேர்ந்தவங்களையே அவன் எம்எல்ஏ ஆக்க மாட்டான், எம்பி ஆக்க மாட்டான். அவன் அந்த எம்எல்ஏ எம்பி போய் இந்த கருத்தை பேச போறது இல்ல, விடுதலை சிறுத்தைகள் அரசியலை பேச போறது இல்ல, முஸ்லிம் அரசியலை பேச போறது இல்ல. எந்த அரசியலை பேச போறாங்க? பிஜேபி அரசியலை தான் பேச போறாங்க. பிஜேபி அரசியலை பேசக்கூடியவர்களை கூட இஸ்லாமியர் என்பதற்காக எம்எல்ஏ ஆக்காம எம்பி ஆக்காம வச்சிருக்காங்க. அங்க இடம் இல்லை. அப்போ இந்த விதி இருந்தா அதுல பிஜேபி காரங்க வர முடியாது. அப்ப அந்த முஸ்லீமை தூக்கிட்டா எம்எல்ஏ வரலாம், எம்பி வரலாம்னா பிஜேபி எம்எல்ஏ எம்பி வந்து உட்கார்ந்து இருப்பாங்க. அவங்க உட்கார்ந்து என்ன செய்வாங்க? முஸ்லீம் நலன் சார்ந்த இயற்றுவார்களா? முஸ்லீம் நலன் சார்ந்த தீர்மானத்தை எடுப்பார்களா? நீங்க நல்லா பாருங்க, தமிழ்நாட்டுல இந்த அறநிலைத்துறைக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு திருக்கோயிலுக்கு நர்கீஸ் கான் என்று சொல்லக்கூடிய ஒரு இந்து, அவர் பேர் நர்கீஸ் கான், அவரை நியமிச்சதாக ஹெச் ராஜா சொன்னாரு. நர்கீஸ் கானை எப்படி கோயில நியமிக்கலாம் கேட்டார். திருக்கோயில்களை சுற்றி கடைகள் இருக்கிறது, அந்த கடைகளை கூட இந்துக்கு தான் கொடுக்கணும், அங்க முஸ்லீம் கடை கூட வைக்க கூடாதுன்னு சொல்லக்கூடிய கட்சி பாஜக. ஆனா அதாவது வணிகர்கள் வாடகை கட்டுறவங்க இருக்க போறாங்க. அவர் இந்துவா இருந்தா கிறிஸ்தவரா இருந்தா முஸ்லீம் இருந்தா பள்ளிவாசல் வளாகத்துல இந்துக்கள், கிறிஸ்தவ தேவாலய வளாகத்துல முஸ்லிம்கள் கடை நடத்துகிறார்கள். இது நம்ம திருக்கோயில் வளாகத்துல இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், முஸ்லீம் யார் கடையை நடத்துறாங்களோ, யாரு வணிக நிறுவனத்தை நடத்துறாங்களோ, யார் வாடகை கொடுக்குறாங்களோ அவங்க வந்து நடத்த போறாங்க. கோயில் அதை அனுமதிக்க போகுது. இதுல கூட முஸ்லிம் கடை இருக்கக்கூடாது, கிறிஸ்தவ கடை இருக்கக்கூடாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பாசிஸ்ட்ல எக்ஸ்ட்ரீம் போன பிஜேபி வக்ஃபு வாரியத்துல யார் வேணாலும் வரலாம்னு திருத்தினா அது எவ்வளவு பெரிய அநீதி. அப்போ ஒரு சமய நடவடிக்கைகளுக்குள் தலையிடுவது என்பது இதுதான். வக்ஃபு வாரியம் என்பது வெறும் கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் நடத்துற பராமரிக்கிற ஒரு அமைப்பு அல்ல. அது பள்ளிவாசல்களை, தர்காக்களை நிர்வகிக்கிற ஒரு அமைப்பு. அந்த நிர்வாகத்துக்குள்ள மற்ற சமய நம்பிக்கை உள்ளவர்களை புகுத்தினால் அது அநீதி. அல்லது வேற எங்கேயாவது புகுத்திட்டு பாருங்க, கோயில்ல முஸ்லீம் பாருங்க இருக்கிறாரு, கோயில் நிர்வாகத்துக்குள்ள முஸ்லீம் இருக்கிறாரு, தேவாலய நிர்வாகத்துக்குள்ள இந்து இருக்கிறாரு, அதனால வக்ஃபு வாரியத்துக்குள்ள ஒரு இந்து வர்றதுல என்ன பிரச்சனை கேட்டா கூட சரி லாஜிக், ஒரு சமயப்பட்ட அரசு எல்லாருக்கும் ஒரு சட்டத்தை பின்பற்ற சொல்லுதுன்னு சொல்லி லாஜிக்கா அதை நம்ம பார்க்கலாம். ஆனால் இதுல என்ன லாஜிக் இருக்கு? எனவே எங்கே அநீதி நடந்தாலும் அதுல பாதிக்கப்பட்ட தரப்பின் நியாயங்களை பார்த்து பார்க்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சி நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் தன் குரலை இன்றைக்கு வழியாக பதிவு செய்து எல்லா கட்சிகளுக்கும் வழிகாட்டக்கூடிய வகையில், மீண்டும் நான் இதை சொல்றேன், இப்படிப்பட்ட போராட்டத்தை எல்லாருக்கும் வழிகாட்டக்கூடிய வகையில், தலித் பிரச்சனை வந்தாதான் விசிக போராட்டம்னு எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. தலித் பிரச்சனைக்கு நாங்க மட்டும்தான் போராட்டம், அது வேற. ஆனால் யாராவது விசிக போராட்டம் என்பதை இன்றைக்கு மீண்டும் மீண்டும் தலைவர் எழுச்சி தமிழர் நிரூபித்திருக்கிறார். அவருடைய குரல் என்றைக்கும் ஓய்ந்ததில்லை, அவருடைய குரல் என்றைக்கும் தோல்வியுற்றதில்லை, வெற்றி பெற்றிருக்கிறது, களத்தில் வெற்றி பெற்றுள்ளோம். எனவே இந்த போராட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் வெல்வோம் வெல்வோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.